நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், என்னுடைய பையன் ஐபிஎஸ் ஆகணும் சார், என்னுடைய பையன் ஐஏஎஸ் ஆகணும் சார், மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் உட்காரணும் சார் என் பையன் அப்படின்னாக்கா, உங்க ஜாதக கட்டத்துல அந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் ஜாதக அமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு இருக்குதான்னு பார்க்கணும் சார். எல்லோருமே ஐபிஎஸ் ஆகிட முடியாது, எல்லோருமே கலெக்டர் ஆகிட முடியாது, எல்லோருமே முதலமைச்சர் ஆகிட முடியுமா? எல்லோருமே பிரதமர் ஆகிட முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? ஒருத்தர் போலீஸ் துறையில நம்பர் ஒன் பதவியில அவர் வகிக்கணும், நம்பர் ஒன் உயர்ந்த பதவி வகிக்கணும்னா அவங்க ஜாதக கட்டத்துல எழுதப்பட்டிருக்கணும் சார். ஒருத்தர் இந்த மாவட்டத்திலேயே ஒரு நல்ல தலை சிறந்த கலெக்டர் ஆகணும்னு அவருடைய ஜாதக கட்டத்துல எழுதப்பட்டிருந்தா அது நிச்சயம் உறுதியாக நடக்கும் சார். உங்க ஜாதக கட்டத்துல அந்த பிரார்த்தனை இருக்கணும் சார், அந்த விதி அந்த அமைப்பு இருக்கணும் இல்லையா? எல்லாருமே ஐஏஎஸ் ஆயிட்ட முடியுமா? எல்லாருமே கலெக்டர் ஆயிடும் போது எல்லாருமே வந்து போலீஸ் கமிஷனர் ஆயிட முடியாது இல்லையா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல உங்களுடைய ஜாதக கட்டத்துல அந்த அமைப்பு இருக்கணும் சார். அதாவது கிரகங்கள் சரியாக அமர்ந்திருக்கணும். எதற்கு? அந்த போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய அமைப்புக்குண்டான கிரகங்கள் சரியான விதத்தில் சரியான பொசிஷனில் பலமா அமர்ந்திருக்கணும் சார். அப்பொழுதுதான் போட்டித் தேர்வில் வெற்றி அடைந்தால் தானே இவர்களுக்கு எல்லாம் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் கிடைக்கும். அதாவது கிரகங்கள் தான் சார் எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. இவர்கள் வேண்டுமானால் சொல்லிக்கொள்ளலாம், என்னுடைய திறமையில் நான் உயர்ந்த பதவி வகித்தேன், உயர்ந்த பதவி எனக்கு கிடைத்தேன், இவருக்கு இப்படிப்பட்ட பதவி கிடைக்கப்பட வேண்டும் என்பது இவர்கள் ஜாதக கட்டத்தில் பிறக்கும் பொழுது எழுதி வாங்கி வந்திருக்கார் சார். இதெல்லாம் வந்து தனித்துவமா அந்த ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிரும் சார். உங்களுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் மத்தியில் தனித்துவமாக நீங்கள் உயர்ந்த பதவியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கணும். எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டான், இப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் உட்கார்ந்து விட்டேனே என்று வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் மாற வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக யூபிஎஸ் எக்ஸாம் எழுதப்பட்டு அதுல ஐஏஎஸ் ஐபிஎஸ் உண்டான பதவி உயரிய பதவியில உட்கார வைக்கும் சார் இந்த கிரகங்கள். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல உங்க ராசி கட்டத்துல நான் சொல்லும் இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்றால் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஐபிஎஸ் ஆகவோ அல்லது ஐஏஎஸ் ஆகவோ கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அப்போ உங்க ஜாதக கட்டத்துல சூரியன் என்ற ராஜ கிரகம் இருக்கு இல்லையா, அந்த சூரியன் நல்ல நிலையில் ஒழுங்கா அமர்ந்திருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது.
நன்றாக ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு தான் முதல் விதியே. சூரியனுடன் சுப கிரகங்கள் சேர்ந்திருக்க வேண்டும், சூரியனுடன் உச்சம் பெற்ற கிரகங்கள் சேர்ந்திருக்கணும், ஆட்சி பெற்ற கிரகங்கள் சேர்ந்திருக்க வேண்டும். அப்போ உச்சம் பெற்ற கிரகம் என்றால் குரு இல்லையா? அந்த குரு எங்க சார் உச்சமாவாரு? உங்க ஜாதக கட்டத்துல மட்டும் இல்ல, எல்லாருடைய ஜாதக கட்டத்திலையும் கடகராசியில் தான் உச்சமாவாரு. அப்ப அந்த கடக ராசியில் குரு உச்சம் பெற்றிருக்குதா உங்க ஜாதக கட்டத்துல? சூரியன் சேர்ந்து இருக்குதா பாருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உயரிய பதவியில் நிச்சயம் இருப்பாங்க சார். அல்லது சிம்ம ராசியில் இருக்கா பாருங்க, சிம்ம ராசியில சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரா? அல்லது மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெற்றிருக்காரா? இவர்கள் எல்லாம் அரசு துறையில் உயரிய பதவியில் நிச்சயம் வருவார்கள் சார். சார், ஒரு போட்டித் தேர்வுல வெற்றி அடைய வேண்டும் என்றால் கண்டிப்பாக நல்ல அறிவு வேணும் இல்லையா? நல்ல புத்திசாலியா இருக்கணும் இல்லையா? அந்த புத்திசாலி அறிவு சார்ந்ததுக்குண்டான கிரகமே சார் புதன். அந்த புதனுடன் சூரியன் இணைந்திருக்க வேண்டும். அரசு துறையில் நீங்கள் மிகப்பெரிய உயர்ந்த பதவி வகிக்க வேண்டும் என்றால் இதில் புதன் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு புதன் தான். இந்த புதன் என்பவர் தான் சார் அறிவு சம்பந்தப்பட்டவர். சூரியன் வந்து கற்பனா சக்தி உடையவர். இந்த சூரியனும் புதனும் இணைந்து உங்க ஜாதக கட்டத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இதில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குதா அல்லது உச்சம் பெற்றிருக்குதா பாருங்க. அதற்குண்டான தசாக்காலம் வந்து விட்டதா பாருங்க. அப்படி அந்த தசாக்காலம் வந்துவிட்டு நான் சொல்லும் இந்த சூரியனும் புதனும் இணைந்து நல்ல முறையில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய பதவியெல்லாம் கொட்டி கொடுத்து வேடிக்கை பார்க்க சார். உங்களுக்கு மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறிடும். இது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவானின் உச்ச நிலையா இருக்கணும். சனி பகவானும் கெடக்கூடாது சார். அந்த சனி பகவான் கெடாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ ராசின்னு வைங்க, மேஷ ராசியில சூரியன் உச்சம் இல்லையா, அதனுடன் புதன் சேர்ந்திருக்கார் அப்படின்னாக்கா மிகப்பெரிய அளவுல ஒரு பதவி வகிக்க போறாங்கன்னு அர்த்தம். அதற்கு அடுத்து மிதுனம், மிதுனத்துல புதன் ஆட்சி பெற்று கூடவே சூரியன் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல அரசு துறையில உட்காருவாங்க சார். கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சம் பெறுவார், அதனுடன் சூரியனும் மிங்கிள் ஆகிறார். நீங்க நிச்சயமாக இவர்கள் எல்லாம் பாருங்க அரசு துறையில மிகப்பெரிய அளவுல தன்னுடைய புத்தி மூலமாகவே அறிவு சார்ந்த அந்த எக்ஸாம்லாம் எழுதி மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில ஒரு உயரிய பதவியில உட்காருவாங்க சார். சார் ஆக்சுவலாவே லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார்.
முதல் விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் இதற்கெல்லாம் நான் சொல்ல அமைப்பெல்லாம் அதற்கு அடுத்து தான். உங்க ஜாதக கட்டத்துல லக்னாதிபதி பலம் பெற்று சந்திர அதியோகத்துல இந்த சூரியன் புதன் இருக்காரா பாருங்க. இந்த சூரியனும் புதனும் நல்ல நிலையில ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வையில இருந்துச்சுன்னு வைங்க, அது சந்திர அதியோகத்திலிருந்து குரு பார்வையும் பெற்று விட்டதே என்றால் மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில போட்டி தேர்வுல ஜெயிக்க போறாங்கன்னு அர்த்தம் சார். அது மட்டும் இல்ல சார், உங்க லக்னம் பிளஸ் ஆறாம் இடம் சொல்றோம் இல்லையா, உத்தியோகஸ்தானம் தான் ஆறாம் இடம். போட்டி தேர்வில் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் ஆறாம் இடம் சார். அதற்கடுத்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம். இவைகள் எல்லாம் நல்ல நிலையில் சுப கிரகங்களின் பார்வை பெற்று லக்னாதிபதியும் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் கெடாமல் நல்ல நிலையில் குருவுடைய பார்வை பெற்று இருந்தால் நிச்சயமாக உறுதியாக இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சிறப்பான உயர்ந்த பதவியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்கணும் சார் இந்த கிரகங்கள். இவற்றையெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். லக்னாதிபதி முதல்ல நல்ல நிலையில் இருந்தா தானே. ஆறாம் வீட்டதிபதி சுபத்துவம் பெற்றுக்கணும், ஒன்பதாம் வீட்டதிபதி சுபத்துவம் பெற்றுக்கணும், பத்தாம் வீட்டதிபதி சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும் சார். இவைகள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் சார். போட்டி போட்டு வெற்றி பெற வேண்டும் என்றால் புதன் வலிமையா இருக்கணும். உங்க ஜாதக கட்டத்துல புதன் நல்ல வலிமை பெற்றிருக்கிறாரா? நல்ல நிலையில் இருக்க வேண்டும் புதன். அறிவு சார்ந்த கிரகம் புதன், வலுப்பெற்றிருக்க வேண்டும் இந்த புதன். அப்போதுதான் அறிவை பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உண்டாகும் சார். இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா, சார் நான் வந்து போலீஸ் துறையில நான் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படி என்றால் உங்க ஜாதக கட்டத்துல செவ்வாயினுடைய பலத்தை பார்க்கணும் சார். செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும். செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று யூனிஃபார்ம் சர்வீஸ் சொல்லக்கூடிய இந்த போலீஸ் துறையில் சம்பந்தப்பட்ட இந்த போலீஸ் சம்பந்தப்பட்ட துறையில் ஐபிஎஸ் என்ற மகா உன்னதமான உயர்ந்த பதவியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்கும் சார் இந்த கிரகங்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல இந்த செவ்வாய் பலம் பெற்று குரு பார்வை பெற்று, அதுவும் ஆறாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ அமர்ந்து குரு பார்வை பெற்று லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களை மகா உன்னதமான உயர்ந்த பதவியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.